தெரியல.
ஐயோ ஆட்டம்
அப்புறம் என்ன பண்ண நீ?
அதான் அதான் அதேதான் மகாராஜா.
முடிஞ்சிச்சு. தாத்தா கூப்பிடுற போ வீட்டுக்கு.
கல்யாணம் ஆகவில்லை.
கண்ணு கழியவில்லை.
ஆமா.
வீட்டில் போகிறதா கரண்ட் பில் ஆகும்.
நான் எந்த நேரத்துல என்ன முறுக்குல இருக்கிறேன்?
அவர் என்ன முறுக்கினுக்கிறார் ஒரே முறுக்கா. ஏங்க உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இதுவரையில் எங்க இன்னொரு இருந்தால் எங்க
ஆஹா இருக்காங்க சொல்லுங்க.
இதுவரை ஒரு பொம்பளை சுத்த கூட பொம்பளை முகத்தை கூட பார்த்ததில்லை மகாராஜா நீங்க. அதை தாங்க நான் சொல்றேன். ஐயோ
என் பொழப்பை கெட்டுறாரா? உன் காலில் கூட மீண்டு கூப்பிடுறேன்.
வேணாம் சாமி.
உனக்கு 5 இல்ல, 10 இல்ல, லட்சம் இல்ல, கோடி இல்ல,
5 இல்ல, 10 இல்ல, லட்சம் இல்ல, கோடி இல்ல, எல்லாம் மயிருந்தா இல்ல. அப்புறம் இல்ல இல்ல இல்லன்னு என்னதான் இருக்குது அப்புறம்? ஓ என் காலில்
டேய் உன் காலில் கூட மீண்டு கூப்பிடுறேன். இது போல் ஒரு பேரழகியை நான் பார்த்தது,
ஐயோ
ஏய்
நீங்க போன அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி
இதை போல ஒரு பேரழகியை நான் பார்த்ததே கிடையாது.
பார்க்கவே இல்லை. சப்பத்தேவடியா என்னது? ஐயோ அப்பா என்னடாப்பா எகன மகனே கடை சொல்ல. ஏய் கெட்டியாரா டேய் உள்ள உள்ள போயிட்டு இருக்கிறான்.
இது போன்ற இரண்டு அழகிகளை நான் பார்த்தது கிடையாது.
கிடையாது.
மணந்தால் இப்பேற்பட்ட அந்த ஆத்மலிங்க கடைட்டும் ஒரு பக்கம்.
ஐயோ ஒண்ணு மகாராஜா, அந்த மாதிரி உழவுன்னு பொண்ணு பார்த்தா.
ஐயோ, அந்த ஆத்மலிங்கம்,
ஆ
ஆத்மலிங்கம், அந்த ஆத்மலிங்கம் பல்லோடு பள்ளத்தில் போகட்டும்.
ஆமா. ஆஹா இரு இரு பேசாத இரு.
சைலன்ஸ். அந்த படுகலிங்கம் பாதாளத்தில் போகட்டும்.
ஆ போகட்டும்.
என் அகஸ்தனாரி பட்டணம் மண்ணோடு மண்ணு அழியட்டும்.
ஆமா அழியட்டும்.
இதை விட வேறு சொர்க்கம் இருக்க, வேற ஒளி மழை, இந்த ஒளியை விட வேற ஒளி இருக்குதா இந்த உலகத்துல?
ஐயோ ஐயோ வேற ஒளியா கிடையாது.
இது பெரிய ஒளியா இல்லையா?
ஆமா.
சரி, என்ன சொல்றீங்க இப்ப நீங்க?
அது உன் காலில் விழுகிறான். என் மானே, என்னை கட்டி அடைந்திடுவாய் என் தேனே, கட்டி அடைந்திடுவாய்.
ஆஹா
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆகலையா?
நானும் உங்களை போல் ஒரு கன்னி பையன்தான்.
ஆ ஆ அப்படியா?
கண்டி பையனா நீங்க?
உண்மையாகவே
ஐயோ உங்களே எனக்கு பிடிச்சிருக்கு. அது ஒரு சின்ன கேள்வி ஆச்சு,
என் நாடோ அகஸ்தனாவரி பட்டணம்.
அதான் கேட்க வந்தேன்.
அகஸ்தனாவரி பட்டணம் தாண்டி வரும்படியான என் தமையன் தர்ம மகாராஜ்,
ஆஹா ஆஹா
இன்னொரு தமையன் பீம மகாராஜ். ஆனா எனக்கு சத்தியமா கல்யாணம் ஆவல.
ஆகலையா? ஆகலையா? மாமா ரெண்டு லட்சம் ஒண்ணு தொடுமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ரெண்டு லட்சம் ஒண்ணு தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
போடு பாய் மேல பூ போட்டு.
அதேதான் பாய் மேல
ஏய், இத்தனை மனைவிமார்கள் எனக்கு இருக்கிறது என்று அவர்களுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது.
ஆமா சத்தியமானமா?
மனந்தால் இப்பேற்பட்ட பெண்களை அடையணும், இல்லைன்னா இந்த உயிர் போனாலும் போகணும்.
ஆ சொல்லாத இருக்கணும்னா
நான் தான் இப்பேற்பட்ட அர்ஜுனை இத்தனை பொண்டாட்டி இருக்குன்னு. அடி வாராய் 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 தந்துடு வாய் தேடி.
டேய் விக்கி, டேய் போடா ஜாட்டா.
வாடா இப்படி. டேய், நந்தவனத்திற்கு சென்ற,
ஓ டேய் டேய்
நந்தவனத்திற்கு சென்ற என் மகளை இன்னும் காணவில்லை.
சென்று உன் மொளை என்ன காணா?
மழை இல்ல, மகள நந்தவனத்திற்கு சென்று பார்க்க வேண்டும்.
உன் மாவன என்ன காணா? ஆ ஆ வா போலாம்.
போலாமா? அது நந்தவனம் தேடி சங்கரா சொல்லு. நந்தவனம் தேடி சங்கரா சொல்லு.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம்!
அடி சண்டாளி,
ஒரு பண்ணு கொஞ்சம்.
இந்த நேரத்துல நீ ஏன்டா வந்து காப்பாற்ற பண்ற?
அவங்க சாமலாவதி சர்க்கலாவதி, நீ யாரு?
இது எல்லா
அவ தாய்
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருக்கும்படியான இந்த ஊரை சேர்ந்த மாரேஸ் கண்மணி அவர்கள் நமக்காக கொடுக்கப்பட்டது 51. ஆனால் பங்கிலே இந்த முத்து மகமாரியம்மன் குடியிருந்து பட்டி பெத்து பால்பண பொங்கி நோயற்று வாழும் குறையில்லாத செல்வத்தோடு வாழும் என்று எல்லா வள எம்பெருமான வேண்டுகிறேன்.
ஆ ஆ ஆ.
சுபேஜெயம்.
பெண்களா?
மேற்படி இதவரை சேர்ந்த
ஆம்
மாதேஸ்வரக்கூடிய சின்ன சின்ன பிள்ளை எனக்காக குடும்பம் 100 100 லட்சமா பாவித்து அவர் குடும்பத்தை முத்தமரம் துணைந்து எந்த ஒரு குறை பரிசுவே செய்யாது.
ஆம். பெண்களா, என்ன நேசித்த காரணத்தினால்
சொல்லுங்க.
ஏண்டா ஏண்டா
நீங்கள்
இப்ப யாரு இவ?
நீங்கள் நீங்கள் ஒருபுறமாக இருங்கள்.
தோழியா?
உன் தந்தையா இல்ல நானா பார்த்து வருகிறேன்.
எங்க அப்பா எதுவும் பண்ணாத, அவரு பயப்படுவாரு வேற பார்த்து.
ஐயோ, எங்க அப்பா சின்ன பிள்ளை, அவர் அடிக்காத.
ஏன் எதுவா இருந்தாலும் நான் ஆமா, நீ யாரு?
அவ அவ சாமலாவதி, இவன் சர்க்கனாவதி, நான் பானிபூரி.
நீ யாரு? நீ யாரு? பானி பூரி உருண்டையா இருக்கும். முன்னாடி உருண்டையா இல்லையே. அந்த உருண்டையா இருக்குது எங்க போச்சு?
மானத்தை
யாரு?
இன்றாணி
யாரு? அந்த பெண்களுக்கு உனக்கு என்ன உறவு?
டேய், அவர்களுடைய தந்தை நான். நீ யார்? யாரு
அவர்களுடைய
தந்தை?
நான் சைலண்ட். அம்மா, என்ன ஒரு 10 நிமிஷம் அமைதியா பாருங்க. எதற்காக இங்க வந்திருக்க?
டேய்,
உன்னுடைய பெண்கள் எதற்காக என்னை பார்த்து ஆசைப்பட்டார்கள் தெரியுமா?
ஹ
நானோ யாரோ சக்கராசுரனாம், அவனிடத்தில் ஆத்மலிங்கம் படுகலிங்கம் என்று சொல்லும்படியான லிங்கம் இருக்கிறதாம்.
ஆ ஹ
அதை கொண்டு வந்து என் நாட்டிலே வச்சு பூஜை செய்தால் இருள்மயம் போகி ஒளிமயம் நீங்கும் என்று எனக்கோ என் நாரத மகாமுனிவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஹ சரி. ஹ ஹ ஹ
அதற்காக சலன் தம்பி உட்கார்றான். சரி, அதற்காக தேடி வந்தேன்.
ஹ.
என்ன வந்த இடத்தில் இந்த இரண்டு பெண்களும் என்னை பத்தி ஆசைப்பட்டார்கள். அவளுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? யாரும் என்னை பத்தி ஆசைப்படுறா?
டேய், சக்கராசூரனா அவர்களுடைய தந்தை நான்.
<laughs>
தேடி வந்த சக்கராசூரன் நான் தான். அந்த ஆத்மலிங்கம் என்கிட்ட தான் இருக்குது. உன்னை என்ன பண்ண போறேன்னா இப்ப என்னிடத்தில் தான் இருக்குது,
ஆத்மலிங்கம் அந்த படுகலிங்கம் உன்னிடத்தில் இருக்கிறதா?
என்னிடத்தில் தான் உள்ளது.
உன் பெண்களை நான் நேசித்ததனால் எனக்கு
உன்னை கைகாரத்தை கால்கரத்தை கட்டி சிறைச்சாலையில் அடைக்க போறேன்.
உனக்கு வீரம் இருந்தால், உனக்கு திறமை இருந்தால் என்னோடு அமர் செய்து என்னை வெற்றி அடைந்து என்ன சிறைச்சாலை போட்டு பார்க்கணும்.
சரிடா, நில்றா. அடா வாடா, சமர் புரிவோம் இருவரும். சமர் புரிவோம் இருவரும்.
உக்கால போய் வந்த வழியா திரும்பி ஓடுரு.
ஏமா என் மூலமா மேல கை வச்சுக்கலாமா?
என் மகன் மேல கை வச்சது இல்லாம என்கிட்ட சண்டைக்கு வரியா?
மரியாதையாக சொல்கிறேன், நான் நேசித்த பெண்களுடைய தந்தை என்று பார்க்கிறேன்.
யாருக்கு யாரு மாதிரி
வீணால் மாண்டு மடிந்து இந்த மண்ணில் மறைந்து விடாதே.
யாரு மாளுவது? நானா?
டேய், உன்னை மாமனார்னு பாக்குறேன்.
டேய் என்றா சண்டைக்கு தைரியம் இருந்தா
மாமனாரே?
ஏய், உன்னை விட்டு விட வந்து என்னாது? அட விட்டு விட வந்து என்னாது?
வா வா பார்க்கலாம் வா ராஜன்.
ஐயோ, இவன் யார் என்று தெரியாமல் இவனிடத்தில் மோதிவிட்டோமே.
ஐயோ ஆ ஆமா
இவன் என்னை அடியோதனமாக அடித்து என் கைகளையும் என் கால்களையும் கட்டி என்னை சிறைச்சாலையில் அடைத்து விட்டானே.
ஆ ஆ கட்டி அழைத்து விட்டான்.
அப்பொழுது என் மாமாவை இளைஞர்படியான நாராயணன் எனக்கு துணையாக வருகிறேன் என்று சொன்னார்.
ஆ ஆமா,
அவர் பேச்சை நான் கேட்கவில்லையே.
அவரை தூக்கி போட்டேன்.
ஐயா அருவாகரி நாராயணா திருமகர் மணிமார்பா அரிய வந்து காரும் நாராயணா கோவிந்தா காத்தாதி என்பெருமானே மாமா கண்ணா ஹரி ஹரி முகுந்தா போற்றி, அச்சுதானந்தா போற்றி மாமா.
அரே தம்பி டாய், யாரும் நடந்தே திருப்பதி போறான்னு நினைக்கிறேன்.
ஓ என்ன? ஆமா ஆமா
கண்ணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணான்றான்.
ஆமாங்க, குச்சி முடியெல்லாம் கட்டிதான் போறான். ஆமாங்க
ஏய் திருப்பதி, ஆனா நம்மளுக்கு கூப்பிட மாட்டாங்களே.
ஆமா, நம்மளுக்கு விட மாட்டா.
ஐயோ மாமா கண்ணா யாதவா மாதவா கோவிந்தா கோபாலா சாட்சாதி என்பெருமானே நாராயணா கோவிந்தா கண்ணா நான் வணங்கும் கேசவானே நலமருள்வாய் மாதவானே மறைவேதம் காத்திடவே மச்சரூபமானவரே.
அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தன்.
நாராயணா, உன் பெருமையை சொல்வதற்கு இந்த உலகத்திலே அளவு இருக்கிறதா? கடல் நீர் எவ்வளவு இருக்கிறதோ அதை விட அதிகமானது உன்னுடைய பெருமை. மாமா, இந்த அலைகடல் கடைந்திடவே கூர்மமாகினி
அலைகள் கடந்திடவே கூர்மமாகினி.
இந்த மண்ணுலகை காத்திடவா ராகமாகினீர். அரிணமோ என்றவர்க்கு தும்பன் விலகினீர். கல் தூணில் நரசிம்மமாக உருவெடுத்து நீர். நாராயணா கோவிந்தா, உன் பேச்சை கேட்காமல் நான் வந்து இப்பேற்பட்ட சக்கராசுரனத்திலே அகப்பட்டு கொண்டு விட்டேன். நாராயணா, இப்பேற்பட்ட சிறைச்சாலையில் என்னை விடுவிக்க
தம்பி என்ன பண்றது?
ஏன்னா
வேண்டும்.
யாருக்கு பார்க்கணும்? பாலை பார்க்கத்தா பள்ளியா பார்க்கணுமா?
அவன் எவனா கூட இருக்கட்டும், அவன் நம்மளை என்ன கேள்வி கேட்டான்.
கேட்ட போறானடா. என்ன கேட்டா? ஒண்ணு தானே கேட்டான்.
நம்ம ரெண்டு பேர் தான் கேட்டான். அவன் ஆயாளி அவன் பொண்டாட்டி போட்டுக்கிட்டு
இது கம்மியாட்டி கம்மியாட்டியோ. அவன் பொண்டாட்டி நமக்கு தண்ணி சேவை வேணும்.
தங்கச்சியா வேணாம், ஏதோ ஒன்று விட்டு போ.
பிரியாணி அஜுடா அஜுடா
மாமா, நாராயணா, மணிவதன மேடை கர்ணக கண்ணா எமை காத்திடாத கருடன் மீது வாமணி வண்ணா கதிர் மணி வதன ரூப கார்மேக கண்ணா. மாமா நாராயணா, மாமா, அன்று துரியோதனாகப்பட்டவன் என் மனைவியாவளி
ஏய்
மாமா மாமான்றாடா, வேணும் வெக்கமா இல்ல?
என் மனைவியாவளிங்கிறபடியான திரௌபதியை அந்த துரியோதன தொட்டு துயிலுகிற பொழுது என்ன பஞ்சவர்ஷ துதி புரிந்த திரௌபதிக்கு துயிலளித்தவா.
ஐயோ, உன்னை துதி புரிந்த திரௌபதிக்கு துயிலளித்தவா.
இன்று நான் தூண்டில் வாழ் மீனை போல துடிக்கிறேன் பாபா.
துதி புரிந்த
நான் கூண்டில் வாழும் மீனை
மாமா, உங்களுடைய வார்த்தையை கேட்காமல் நான் வந்தது தவறு.
என்ன
சாகரத்தீவு அவளை எளிதில் அடைய முடியாது என்று சொன்னீர்கள். உன் பேச்சை கேட்காமல் வந்து அங்க இருக்கும்படியான அந்த சக்கராசுரனுடைய பெண்கள்
ஆமா, ஆத்ம படிக்கிறீங்க எந்துட்டு ஏன் என்ன
ஒரு லிங்கத்தை நான் எடுக்கல, ஒரே ஒரு லிங்கத்தை தான் பார்த்தேன்.
என்ன லிங்கம்?
அதுதான் எனக்கு தெரியும்.
அர்ஜுனா
காலில் விடா, காலில் விடா, விடா.
மாமங்கால தானே? ஐயோ
எம்மா ஏன்னா நவர்னா
எம்மா அடியாச்சப்பா.
டேய் ஏந்திரா, ஏய் ஏந்திரா, ஏந்திரா, ஏந்திரா.
அர்ஜுனா, மாடு மேய்க்கும் இளைய நாடு ஆவது என்னமோ அர்ஜுனா, ஆவது என்னமோ.
மாமா, எப்படி எப்படி?
இங்க இருக்கிறவங்க அவங்க சொல்லுவாங்க, நான் ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்ச்சவன், மத்தால் அடிப்பட்டவன், எடைய மடைய, முழங்காவத்துல 30 மாடு கட்டினவன், நின்னு இந்த கம்மியாட்டி தான் சொன்னான்.
ஆமா, இடையனாலே எந்த கம்யூனிட்டி சொன்னா உனக்கு? எந்த கம்யூனிட்டி மாடு
பயிர் ஓ மேல அடிக்கிறாங்க தம்பு.
மாடு எடுத்து மேல விட்டுற போறோம். எந்த கம்யூனிட்டி சொன்னா?
அதானே
இந்த கம்மியாட்டி தான் சொன்னான். அவங்க கேட்டு பாரு.
டேய், நீங்க தூங்கி வந்துக்கிட்டா பசங்களா, ஏன்டா டேய்
நானோட சொன்னேன் ஜாச்சாது என்பெருமான் ரேணுகுண்டலவாடா தேவடா தேவடா நாராயணா.
அதான் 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 அதான். ஏய், காரியத்துக்கு காலை பிடிப்பான், காரியம் முடிஞ்சு போனா.
நீங்க சொல்ல. ஆமா, காலவாரி அடி பண்ணுவேன்.
மாமா, அத்தை பிள்ளை எம்மன் பிள்ளை சொன்னதில் குற்றம் இல்லை.
ஓ
அத்தை பிள்ளை எம்மன் பிள்ளை சொன்னதில் குற்றம் இல்லை.
அர்ஜுனா
மாமா மாமா
தம்பி காலை பிடிச்சிட்டா, ரெண்டு காலை என்ன பண்ண போறான்? ரெண்டு காலை பிடிச்சுக்கிறான்.
இன்னும் கொஞ்ச நேரம் இரு, மேலையும் பிடிப்பான்.
பிடிக்கிறது மாமா.
போகடாப்பா.
பேர் படைத்த விஜயனுடன் முப்பிரையில் பிரியோனாகி, இது உங்களுக்கு தெரியாதது.
பிரியோன் ஆகி. ஆமா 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 ஆமா. மூன்று பிறவியும் மாறி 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 நான் நாராயணன் நரனாக பிறந்தோம்.
முதல் ஜென்மத்தில் இரணியனை கொல்வதற்காக நீங்கள் நரசிம்ம அவதாரம் எடுத்தீர், என்னை பிரகலாதனாக பிறக்க வைத்தீர்.
ஆமா, உண்மை. பிரகலாதனாக,
இரண்டாவது ஜென்மத்தில் ராம அவதாரம் எடுத்தீர், என்னை விபூஷணனாக பிறக்க வைத்தீர்.
ராமனாக, என் தம்பி விஷ்ணுவாக பிறக்க வைத்தேன்.
இந்த ஜென்மத்தில் நீங்கள் கண்ணன், நான் காண்டிவன்.
ஆமா, காண்டிபன்.
மூன்று பிறவி, மூன்று பிறவியாக மாறி மாறி பிறந்து வரோம்.
உண்மை.
இந்த நேரத்தில் என்னை கைவிடலாமா?
அர்ஜுனா,
அகஸ்தனாபுரி பட்டணம் இருள்மயம் நீங்கி ஒளிமயமாக வேண்டும். போன இடத்தில் மாட்டிக்கொண்டேன். சக்கராசுரனை வதம் செய்ய வேண்டியது.
உனக்கு இல்லை என்றாலே என் தங்கை பத்தியா?
என்னுடைய தங்கைக்காக எப்படி காலம் செய்ய வேண்டும்?
சீக்கிரம்.
இந்த உருவத்தை மாற்றி நானே ஒரு புரட்டியாக வந்து அந்த சக்கராசூரனை கொன்று அந்த ஆத்மலிங்க பலிகளை எடுத்து வர தேவ பாபார் தேவ ஒரு புரட்டியாக வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
ஆ. வா வா, அப்புறம் பேசிக்கலாம்.